எல்லோருக்கும் வணக்கம் இந்த புதிய செம்பரியை வெளியிடுவதற்காக அங்கே இசைக்கலைஞர்கள் உலகிலேயே தலை சிறந்த இசைக்குழுவான ராயல் குளமான காப்பூர் ஸ்டார் லண்டன் அவர்கள் வாசித்து ரசிகர்களெல்லாம் கேட்டு மகிழ்ந்து இந்த இசையை வெளியிட வெளியிடவிருக்கிறோம் எட்டாம் தேதி எட்டாம் தேதி இந்த இந்த அப்பல்லோ அரங்கிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது ரசிகர்கள் வந்திருக்கிற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை விருந்தாக இருக்கும் அந்த எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை சார் எத்தனை கலைஞர்கள் அதில் வந்து சார் தமிழ்நாட்டுல இருந்து இசைப்பட்டு உலகங்களில் நம்மளை ஆண்டவர்கள்லாம் பார்க்கக்கூடிய அளவுக்கு ஜந்திக்கக்கூடிய அளவுக்கு இதை நிறுத்துறது எவ்வளோ மகிழ்ச்சியாக நீங்கள் ஒன்றுக்கு சார் எனக்கு தெரியுது இல்ல இல்ல உனக்கு அப்படி வாழ்த்துகள் சார் ஒரு தமிழரா எப்படி ஒண்ணு தமிழரை ஒரு மனுஷனா இல்ல ஆசியாவிலேயே வந்து நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு வெளியிட

இனியினுடைய அருள் எல்லோருக்கும் பரிபூர்ணமாக மீண்டும்